To all friends, இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது 3 பீஸ் குர்த்தி செட்டோட கலெக்ஷன். ரேட் பார்த்தீங்கன்னா 499 free shipping பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். அத்தனை கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். ஓகேங்களா? டோட்டலாக 8 ஷேட்ஸ் அவைலபிள் வந்திருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா XXL. Chest size வந்து 44 இன்ச்சஸ் இருக்கும். சூப்பரான குவாலிட்டியில் சைடில் பேக்கெட்டுமே வந்துடும். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி. இதில் உள்ள 8 கலெக்ஷன் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீட்டான ஒரு சைட் பேக்கெட்டோடு வரக்கூடிய சூப்பரான ஒரு 3 piece set collection. Shawl, bottom and top எல்லாமே நமக்கு வந்துடும். ரொம்ப அழகான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Full and full pure rayon காட்டனில் உள்ளது. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலர் பார்த்திங்கன்னா this red colour. ஓகேங்களா? டார்க் ரெட் கலரு, ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. அழகான நீட்டான ஒரு top with floral design. ஓகேங்களா? ரொம்ப அழகான ஒரு ஷால், அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஷாலு. It's like ஒரு பிங்கிஷ் ரெட்டு. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பிங்கிஷ் ரெட் கலரு. அதோட பேண்ட்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எலாஸ்டிக் கொடுத்து ஃப்ரீ சைஸாகவே இருக்கும். சாஃப்ட் ரயான் காட்டனில் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். சைட் பேக்கெட்டுமே உங்களுக்கு பேண்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் டாப் பார்த்திங்கன்னா நீட்டான ஒரு சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். உள்ள கிளாத்து கொடுத்து தான் பண்ணியிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து குத்தாது, உங்களுக்கு எந்த ஒரு விதத்துலையும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இது டாப்பு, இது பாட்டம் அண்டு இதோட கான்ட்ராஸ்டடான ஷாலு. ஓகேங்களா? 3 பீஸ் செட் கலர் வந்து இந்த கலரில் தான் வருது. சூப்பராக இருக்கும். ஃபோட்டோவில் என்ன பார்க்குறீங்களோ சேம் பீஸ் தான் உங்களுக்கு வரும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து கீழே இந்த இடத்துல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் ரொம்ப சூப்பரான ரெட்டிஷ் பிங்க்கு, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கான்ட்ராஸ்டடான கலரு, நல்ல சூப்பரான ஒரு ஃபாயில் பிரிண்ட்டோடு வந்துருக்கக்கூடியது. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, கண்டிப்பாக கிளாத்துக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. அவ்வளோ சூப்பரான ப்ரீமியம் காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரயான் ஃபேப்ரிக்கில் பியோர் ரயான் காட்டனு உங்களுக்கு சூப்பரான ஜிப்லாக் பேக்கோடு வந்துருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி ஒரு ஜிப்லாக் பேக்குமே நம்ம கொடுத்துருவோம். இந்த பேக்கோட ரேட்டே உங்களுக்கு 40 ருபீஸ் வரும். இதில் வந்து நீங்கள் ஈஸியாக வாஷ் பண்ணி அழகாக ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? உங்களோட குர்தா செட்ஸை சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி உங்களோட வாட்டருக்குள்ளே வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செம சூப்பரான ஒரு கவரு, பாட்டம், ஷாலு, டாப் எல்லாம் சேர்த்து 499 free shipping எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணணுன்றவங்க மஸ்ட்டு ட்ரை. சைடு ஓப்பனில் வரும். ஓகேங்களா? அம்பர்லா கிடையாது, சைடு ஓப்பன். ஸோ ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு கூட ரொம்ப அழகாக இருக்கும். இதனால் வேறு நான் சுடிதாரே போட்டு பழகலைன்றவங்க கூட தாராளமாக எடுத்து ட்ரை பண்ணலாம். ப்ளஸ் இப்போ காலேஜஸ் எல்லாமே ஓப்பன் ஆகுது. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெய்லி ஒரு கலர் போட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு மெட்டீரியல் எடுக்கிறீங்கன்னா 700 ரூபாய்க்கு எடுப்பீங்க, 400 ரூபாய் கொடுத்து தப்பீங்க.
அந்த 400 ரூபாய் 1100 ரூபாய் இருக்குன்னா அதில் ரெண்டு செட் நீங்கள் எடுத்துடலாம். இதுக்கு வேணுங்கிற இன்னரும் கூட நீங்கள் சேர்த்து எடுத்துடலாம். குர்த்திஸ்க்கு போடக்கூடிய ஸ்போர்ட்ஸ் ப்ராவாக இருக்கட்டும், ஹூக் ப்ராவாக இருக்கட்டும், பேண்டீஸ், குர்த்தி ஸ்லிப்பு இது எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ப்ரா அட்டாச்சு குர்த்தி ஸ்லிப்புமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா இதோட சேர்த்து கூட பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் ரெட்டிஷ் கலரு. அகெயின் பார்க்க போகிறது சூப்பரான மயில் ப்ளூ கலர், பீகாக் கலர் சொல்லுவோம் இல்லையா, மயில் கழுத்து கலர் அந்த மாதிரி. அதாவது நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறத விட நம்மளோட குர்த்தி அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு மயில் ப்ளூ கலர், அப்படியே பீகாக் கலர் எக்ஸாக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு கான்ட்ராஸ்டடான சூப்பரான ஒரு ஷிஃபான் துப்பட்டா, அதோட கான்ட்ராஸ்டடான பாட்டம். ஓகேங்களா? ரொம்ப அழகான ஃப்ளோரல் டிசைனு, அதோட கவர், இது எல்லாம் சேர்த்தே 499க்கு வந்துடும். அழகான சீக்வன்ஸ் ஒர்க் அண்ட் எம்ப்ராய்டரி பண்ணியிருப்போம். மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, எந்த ஒரு டேமேஜுமே வராது. ஓகேங்களா? இதோட பாட்டம் பார்த்திங்கன்னா இந்த கலரில் வரும். ஸ்ட்ரைட் ஒயிட்ஸோட ஷால் பார்த்திங்கன்னா இந்த கலரில் வரும். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும், கான்ட்ராஸ்டடாக இருக்கும். ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ரொம்ப நீட்டான லுக்கில் XXL கொடுத்துருக்குறோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் அழகான ஒரு மல்டி கலர் டிசைனில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஓகேங்களா? இது வந்து டபுள் கலரில் பீகாக் கலர், சூப்பரான பீகாக் கலர் ப்ளூ கலரில் வரக்கூடியது. ஓகேங்களா? மயில் கழுத்து கலர் சொல்லுவோம்ல அந்த கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அழகான ஒரு எல்லோ கலர். எல்லோ மீன்ஸ் நல்ல ஒரு லெமன் எல்லோவும் மஸ்டர்ட் எல்லோ, மேங்கோ எல்லோ, இது எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு எல்லோவில் மல்டி கலர் டிசைன் பண்ணியிருப்போம். நீங்கள் ஒரு 50 பேர் இருக்க டீமில் இருந்தாலும் கூட இந்த கலர் உங்களை அப்படியே தனித்துவமாக காட்டும். அவ்வளோ சூப்பரான ஒரு டிசைன். ஓகேங்களா? மல்டி கலர் டிசைன் பண்ணியிருப்போம். அதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டமுமே மல்டி கலரில் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஷால் பார்த்திங்கன்னா பியோர் எல்லோவில் வித்து சன் ஒரு கேண்டி கலர் மாதிரி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன் வந்து. இது மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் பிரிண்டிங்கில் சூப்பரான ஒரு கிளாத்லேயே வரக்கூடிய டிசைன் தான். அது பிரிண்டெல்லாம் போகாது உங்களுக்கு. ஓகேங்களா? கலர் வந்து சேம் அதே மாதிரி தான் இருக்கும். டாப்பு, பாட்டம் அண்டு ஷால் பார்த்திங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடாக இருக்கும். ரெகுலர் வியராக இருக்கட்டும், ஒர்க் வியராக இருக்கட்டும், கம்ஃபர்டபுளாக ஒரு சின்ன பிக்னிக்கோ ட்ரிப்போ போகிறீங்கன்னா நீங்கள் இந்த செட்டில் ஒரு 2-3 செட் எடுத்து வச்சிங்கனாலே போதும், சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஜஸ்ட்டு ஒரு டாப் எடுக்கக்கூடிய, ஒரு சிங்கிள் டாப் ஆர் ஷர்ட் எடுக்கக்கூடிய ரேட்டுக்கு நீங்கள் 499 ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஒரு குர்தா செட்டே நீங்கள் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஒரு நல்ல பிராண்டட் லெக்கின் தான் உங்களுக்கு 300 350 வருது. பட் நமக்கு 3 பீஸ் செட்டே பிராண்டடில் ஜஸ்ட்டு 499க்கு ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. சூப்பரான கலெக்ஷனு, ரொம்ப அழகான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்ச கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பிரிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர்வான ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல திக்கான ஒரு ரயான் காட்டன் ஃபேப்ரிக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட் ரயான் காட்டனில் அழகான ஒரு மிக்ஸ்டு டிசைனில் வரக்கூடியது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு எல்லோவில் அகெயின் ஒரு பீசஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பீஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான நேவி ப்ளூ கலர். கண்டிப்பாக நேவி ப்ளூ கலர் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டீங்க. அவ்வளோ அழகாக அதில் வந்து ஒயிட் கலர் ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குது. பிக் ஃப்ளாரல் தான். ஓகேங்களா? இந்த மாதிரி navy blue with red and silver ஃபாயிலில் கொடுத்துருக்கோம். சாஃப்ட் ரயான் காட்டனு பார்க்க அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். காட்டன் வந்து அவ்வளோ ஒரு பியோர் காட்டனில் கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஷாலுமே உங்களுக்கு சேம் நேவி ப்ளூ அண்ட் வந்து ஒரு வேர்ட்டிக்கல் வைப்போடு வரக்கூடிய டிசைன். ரொம்ப அழகான ஒரு மல்டி கலர் டிசைனில் ரொம்ப சூப்பராக இருக்கும். Pure rayon cotton single piece வந்து ஜஸ்ட்டு 499 free shipping. 3 piece செட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீட்டான ஒரு சைட் பேக்கெட்டோடு வரக்கூடிய குர்தா செட்ஸ் வந்து ரொம்ப ரேர் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்கிறது. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சிங்கிள் செட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 3 எடுக்கணும் 5 எடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ரொம்ப அழகான குவாலிட்டி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. 4 பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக 4 உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னுமே கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. மல்டிபிள் கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேட்ஸை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்னும் விநாயகர் சதுர்த்தி வருது. இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு டிஸ்பேச் பண்ணுவேன். விநாயகர் சதுர்த்திக்குள்ளே உங்கள் கைக்கே வந்துடும். ஓகேங்களா? ஸோ புது ட்ரெஸ்ஸாக வியர் பண்ணணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சூப்பரான இது ஒரு நேவி ப்ளூ ஷேட். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அழகான மரூன் கலர். மரூன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான டார்க் மரூன் ஷேட். ஓகேங்களா? ஒரு குங்கும மெரூன் கலரில் க்ரீன் கலர் கான்ட்ராஸ்டடான காம்பினேஷனு. ரொம்ப சூப்பரான floral design with green colour pastel work. அடுத்து பார்த்திங்கன்னா ஷால், அதுக்கு கான்ட்ராஸ்டடான குங்கும ரெட்டு, மரூன் ஷேடு, வேர்ட்டிக்கலில் ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன் பண்ண மாதிரி ஒரு அழகான ஒரு பேண்ட்டு. இந்த பேண்ட்டை வந்து நீங்கள் மற்ற குர்த்திஸ்க்கும் கூட யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான், சூப்பராக இருக்கும் போடுறதுக்கு. டாப் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அழகான சீக்வன்ஸ் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க்லையும், அதோட பாட்டம் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைனும், ஷால் பார்த்திங்கன்னா சாஃப்ட் ஷிஃபான்லேயும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். 3 இதுவே இப்படி தான் செட் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இதில் உண்மையோ பொய்யோ அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த கேட்லாக்ல என்ன பார்க்குறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு கையில் கிடைக்கும். ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸு. எக்ஸாக்டாக அதே மாதிரி பீசஸ் உங்களுக்கு ஸ்டாக் வரும். ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான கலர் காம்போஸு, டார்க்கு குங்கும மரூன் கலர். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி வந்து குவாலிட்டி வைஸும் சரி, கலர் வைஸும் சரி, எந்த ஒரு உங்களுக்கு சின்ன டிசப்பாயின்மெண்ட்டும் கூட கொடுக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு ராணி பிங்க். ஓகேங்களா? நல்ல டார்க் ராணி பிங்க்கு, ரொம்ப சூப்பரான கலரு, மல்டி கலர் டிசைன் பண்ணியிருக்கிறோம். துப்பட்டா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மல்டி கலரில் ஒரு சூப்பரான பாட்டமு.
அதுக்கு கான்ட்ராஸ்டடான டாப்பு ரெண்டுமே அவ்வளோ அழகாக. இதில் வந்து சில்வர் ஃபாயில் ஒர்க் கொடுத்துருப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எம்ப்ராய்டரியாக இருக்கட்டும், சீக்வன்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு மிஷின் கட் தான். ஸோ கண்டிப்பாக டேமேஜ் ஆகாது. நல்ல ஒரு மிஷின் வாஷ் போட்டாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க்கர் ஷேடில் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, திக்கு ஃபேப்ரிக்கு, ஹெவி எம்ப்ராய்டரி. ஓகேங்களா? இந்த மாதிரி நீட்டான ஒரு அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைன். ஓகே, அதோட டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக யூனிக்காக நீட்டான ஒரு சிம்பிள் லுக்கில் தான் கொடுத்துருப்போம். இதை தாராளமாக நீங்கள் ஃபங்க்ஷன் வியராகவும் போடலாம், கோயில் ஃபங்க்ஷன்ஸ்க்கும் போடலாம், ஒர்க்குக்கும் போடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெகுலர் வியருக்கு நீங்கள் போட்டிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஓகேங்களா? லைனிங் இல்லாமல் வர்றதுனால குர்த்தி ஸ்லிப் நான் வியர் பண்ணுவேன் அப்படின்றவங்க தாராளமாக இதோட குர்த்தி ஸ்லிப்பு, ப்ரா அட்டாச்சு குர்த்தி ஸ்லிப்பாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? கலருக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் வாங்கினாலும் உங்களோட சாய்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டார்க் க்ரீன். ஓகேங்களா? கரும் பச்சை, அதாவது பாட்டில் க்ரீன் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு க்ரீனில் ரெட் அண்ட் ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா க்ரீனில் சூப்பரான ஷிஃபான் ஷாலு, அதுக்கு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் ரொம்ப அழகான ஒரு சாஃப்ட் பேண்ட்டு. ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் கிளாத்து வந்து வாஷ் பண்ணும்போது இன்னுமே ஹெவி ஆகும் உங்களுக்கு. அதாவது எந்த ஒரு ஃபேட் ஆகிற மாதிரியோ சாயம் போகிற மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸுமே வராது. நீங்கள் ரெகுலர் வியருக்கு டெய்லி யூஸ் பண்ணி துவைச்சி யூஸ் பண்ணுற கலெக்ஷனுக்குமே இது பர்ஃபெக்டாக சூட் ஆகும். மெயின்லி காலேஜ் அண்டு ஒர்க்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வாஷ் பண்ணுறதும் ஈஸி, ட்ரை பண்ணுறதும் ஈஸி, வியர் பண்ணுறதுக்கு மோர் மோர் கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ எக்ஸாக்டாக அவங்களுக்காகவே டிசைன் பண்ண மாதிரி ஒரு கலெக்ஷன். இதில் இன்னும் கூட 2 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுவும் கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏன் ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே நல்ல ஒரு டார்க் ஷேட்ஸு. எந்த ஒரு நிறமாக இருக்கும், மா நிறமாக இருக்கவங்களா இருக்கட்டும், நல்ல ஃபேராக இருப்பேன் அப்படின்றவங்களா இருக்கட்டும், இல்லை நான் கொஞ்சம் டல்லாக தான் சிஸ்டர் இருப்பேன் அப்படின்றவங்களா இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலுமே ரொம்ப அழகாக கம்ஃபர்டபுளாக ஷூட் ஆகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரெஸ்ஸு வந்து இப்போ எல்லாருமே விரும்புகிறது அழகு, டிசைனு, கலரு அதெல்லாம் தாண்டி கம்ஃபர்டபுள்ன்றது பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக எல்லாருமே வியர் பண்ணுற அளவுக்கு வந்துட்டோம். ஸோ அந்த ஒன் டே வியர் பண்ணாலும் நம்ம கொஞ்சம் கூட அன்கம்ஃபர்டபுள் தெரியக்கூடாது. நீட்டாகவும் இருக்கணும், ட்ரெண்டியாகவும் இருக்கணும், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கணுன்றவங்களுக்கு கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஓகேங்களா? அடுத்து பார்க்க போகிறது நாவல் பழ கலர். ரொம்ப அழகாக இருக்கும் கலர் வந்து. அதில் வந்து சூப்பரான ஹெவி சில்வர் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதுக்கு கான்ட்ராஸ்டடாக அதோட ஃப்ளோரல் டிசைன் பார்த்திங்கன்னா பர்பிள் அண்டு ப்ளூ மிக்ஸ்டில் வரும். ஷால் அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஷாலு, ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் சூப்பரான பாட்டம் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ரொம்ப அழகாக கிளியராக எவ்வளோ நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹெவியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ உங்களுக்கு ஈஸியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அதுக்கு கான்ட்ராஸ்டடான நீட்டான bottom and shawl, heavy work, சூப்பரான கலர்ஸு. டோட்டலாக 8 செட்டு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச செட்டை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you so much, thank you so much.